வீட்டோட தலைவாசல், நுழைவாயில் அப்படிங்கிறது அந்த வீட்டினுடைய பிரதான வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலை வாசல் அப்படிங்கிறது அந்த வீட்டிற்கு இதயம் போன ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறதும், அந்த ஒரு நிலை வாசலில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறு தான் பணத்தை நம் வீட்டிற்குள் சேர விடாமல் தடுக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குல தெய்வம் நம்ம வீட்டில் தங்காமல் போதுவதற்கும் இந்த ஒரு தவறு தான் காரணமாக இருக்குது அப்படின்னு தெரிந்து அதை செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது தான் ரொம்பவே நல்லது. அப்படி பணத்தை நம் வீட்டில் சேர விடாமல் தடுக்கும் அந்த ஒரு தவறு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை மாற்றிக்கொள்ளலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த பிரதான வாயில் அப்படின்னு சொல்லப்படும் நம்ம வீட்டிலோட நிலை வாசல், தலை வாசல் அப்படிங்கிறது நம்ம வீட்டின் குல தெய்வம் வீட்டிற்கும் ஒரு இடமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்குமே பார்த்தோன்னா புது வீடு கட்டுபவர்கள் அந்த நிலை வாசல் வைப்பதற்கு அப்படின்னு ஒரு தினத்தை ஒதுக்குவாங்க. அந்த ஒரு நாளில் சிறப்பு பூஜைகள் அந்த நிலை வாசலுக்கு கொடுப்பாங்க. ஒரு வீட்டிற்குள் நம்ம போனோம் அப்படின்னா மங்களகரமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம வீட்டிற்கு முன்பாக வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்த்து பார்த்து இந்த ஒரு நிலைவாசலை உருவாக்குவாங்க. அப்படியாப்பட்ட அந்த நிலை வாசல் அப்படிங்கிறது குல தெய்வம் வீட்டிற்கும் ஒரு இடமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த நிலை வாசலில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறு அப்படிங்கிறது செல்வத்தை, பணத்தை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை நம் வீட்டிற்குள் வரவிடாமல் தடுத்துவிடும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த தவறை நம்ம செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறப்பான விஷயமா சொல்லியிருக்காங்க. அந்த தலைவாசலில் நம்ம என்ன தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, வாசல் கதவு, நிலை வாசலுக்கு பக்கத்தில் இருக்கும் அந்த வாசல் கதவை அடிக்கடி ஆட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்ல நம்ம கேட்டிருப்போம். வாசல் கதவை ஆட்ட ஆட்ட வீடும் ஆட்டம் கண்டுவிடும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலிருந்து இப்படி சொல்லி வச்சுருக்காங்க. அதே போல் அந்த காலத்துலலாம் வீட்டிற்கு நிலை வாசல் பக்கத்தில் இருக்கும் அந்த கதவில் தாழ்பால் போட்டு தான் அந்த காலத்துலலாம் மூடுவாங்க. இப்போ தான் பலவிதமான சிஸ்டம்ஸ் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்துலலாம் தாழ்பால் போடுவாங்க. இப்போவும் சில வீட்டில் அது இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அந்த வகையில் குழந்தைகள் வீட்டில் இருந்ததுன்னா அந்த தாழ்பாலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை ஆட்டி க்ளோஸ் பண்ணுறது, திறக்கிறது, திருப்பியும் மூடுறது, இந்த மாதிரி அந்த தாழ்பாலின் சத்தம் வீட்டில் எழவே கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை.
அடுத்ததாக பார்த்தோன்னா சில பேருக்கு கோவம் வந்துச்சுன்னா கதவை ஓங்கி அடித்து சாத்துவாங்க. அந்த மாதிரி மறந்தும் கூட நிலை வாசல் பக்கத்தில் இருக்கும் அந்த தலை வாசல் கதவை ஓங்கி அரைந்து சாத்தவே கூடாது. வாசல் கதவு அப்படிங்கிறது எப்போவுமே சத்தம் இல்லாமல் பொறுமையாக அதை கையாளணும். அதே போல் அந்த நிலை வாசல் கதவில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தது, அதாவது சில பேர் வாசல் கதவை சாத்தி திறக்கும் பொழுது ஒரு விதமான சத்தம் வரும். அந்த சத்தம் வராத மாதிரி அதற்குரிய மெயின்டெனன்ஸை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிலை வாசல் கதவு அப்படிங்கிறது எப்போவுமே க்ரீச் க்ரீச்னு சத்தம் எழுப்பாமல் அமைதியாகவும் பொறுமையாகவும் அந்த கதவை சாத்தும் அப்படிங்கிற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். அதே போல் வாசல் கதவு பக்கத்தில் இருக்கும் நிலை வாசலில் யாராவது வந்துட்டாங்கன்னா நிலை வாசலுக்கு மேலாக நின்று கொண்டு பேசுவது, அவங்களோட அரட்டை அடிப்பது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தோன்னா அந்த வாசல் படியில் தான் கும்ப தேவதைகள் அங்கு வீற்றிருப்பார்கள் அப்படிங்கிறதுனால அந்த வாசல் கதவு வாசல் படியை கண்டிப்பாக மிதிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நிலை வாசல் படியில் உட்காரக்கூடாது, நிற்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அது ஏன் அப்படின்னு கேட்டோம்னா பல பேருக்கு விளக்கங்கள் கிடைக்கவே கிடைக்காது. உட்காரக்கூடாது அப்படின்னா உட்காரக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தோன்னா முன்னோர்கள் வீட்டின் கதவை சத்தம் இல்லாமல் திறக்கவும் மூடவும் கூட சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னு நம்ம ஆராய்ந்து பார்த்தா தான் அதனுடைய அர்த்தம் என்னன்னு நமக்கு புரிய வரும். நிலை வாசல்ல இருபுறமும் கும்ப தேவதைகள் அமர்ந்திருக்காங்க அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த தேவதைகளை குளிர்விக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த பகுதியில் விளக்கேற்றி வைக்கப்பட்டது அப்படின்னும், அவர்களை வணங்குவதற்காக தான் வீட்டின் தலைவாசலை குள்ளமாக வடிவமைத்து வைத்திருப்பார்கள் அப்படின்னும், அந்த வீட்டில் குடியிருப்பவர்கள் வீட்டில் நுழைவதற்கு முன்பாக அந்த கும்ப தேவதைகளை வணங்கி செல்லுவதற்கு தான் இப்படி உயரம் குறைவாக முந்தைய காலங்கள்லாம் கதவுகள் வடிவமைக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறதும் அதற்குரிய காரணம். அந்த வகையில் நிலை வாசல் படியில் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்யாமல் இருந்து நிலை வாசல் படியில் வீட்டிற்கும் குல தெய்வத்தையும் கும்ப தேவதைகளையும் நம்ம தினமுமே வணங்கி வழிபாடு செய்து நிலை வாசலுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்தோன்னா நம்ம வீட்டிற்கு செல்வமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பணமும் அதிகமாகவே சேர்ந்து வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.